Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம குமாரும் நம்ம அரசியும் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. நம்ம அரசி மனசில் குமார் வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இந்த குமார் வந்து அரசியை உண்மையாகவே லவ் பண்ணுவாரா, இல்லை இந்த சக்திவேல் சொன்னதை கேட்டு லவ் பண்ணுற மாதிரி நடித்து அரசியோட வாழ்க்கையை கெடுத்து பாண்டியனை வந்து அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான்றது வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. நம்ம குமார் வந்து அரசியை வந்து ஏமாற்றாமல் இந்த சக்திவேலுக்கு எதிராக நம்ம அரசியை வந்து ரொம்பவே நல்லா வாழ வைக்கணும், அரசியை வந்து உண்மையாகவே அவங்க லவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு நம்ம மயில் வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க, ரொம்பவே பயத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம சரவணன் வந்து நம்ம மயிலை தேடி ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் வந்து ஆஃபீஸில் இல்லை, நடுத்தெருவில் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அச்சோச்சோ, மாமா நம்மளை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ் வந்துக்கிட்டு இருக்காரு, நம்ம அங்கே இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் என்ன ஏதுன்னு கேட்பாரே. ஆனால் அந்த ஆஃபீஸ்லேயே நம்ம வேலையே பார்க்கல, அந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதானே, என்ன பண்ணுவோன்னு தெரியலையே, கடவுளே என்னை காப்பாற்று கடவுளே, ஏன் இப்படி ஒரு சிக்கலில் என்னை மாட்ட வைக்கிற, நான் இப்படி சிக்கி தவிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து ஆஃபீஸ் ஆனால் வந்துடுறாங்க. இங்கே வாட்ச்மேன் கிட்ட என் பொண்டாட்டி மயில் வந்து உள்ளே தான் வேலை செய்கிறாங்க, அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறேனே உள்ளே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, மயிலுன்ற பேரில் யாருமே இங்கே இல்லை, உள்ளெல்லாம் போகாத, அங்கே போனால் சாருங்கெல்லாம் என்னை திட்டுவாங்க, ஒழுங்கா நீ வெளியவே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் வந்து இங்கே சரவணன் திட்டுறாங்க. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு மயில் கால் பண்ணி, மயில் நீ ஆஃபீஸ்க்குள்ளே தானே இருக்க, உன் பேரை சொன்னால் இந்த வாட்ச்மேனுக்கு தெரியவே தெரியல, அப்படி ஒரு ஆளே இங்கே வேலைக்கு சேரலை, வேலையும் செய்யலை அப்படின்ற பேரில் யாருமே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன மயில் இதெல்லாம், நீ உள்ளே தானே இருக்க, வெளியே வா, நான் வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்பவே படபடப்பாக வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் திக்கி தடுமாடுறாங்க. அது வந்து மாமா, அது வந்து மாமா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, என்ன மயில் என்ன இப்படி உளறிக்கிட்டு இருக்க, எதுவும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் நான் வெளியே இங்கே வாட்ச்மேனுக்கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறேன், வந்து என்னை உள்ளே கூட்டிகிட்டு போவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு, அது வந்துங்க நான் அந்த ஆஃபீஸில் வேலையே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில் என்ன சொல்கிற, இந்த ஆஃபீஸில் தானே வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு காலைல வந்து நான் ட்ராப் பண்ணிட்டு போனேன், அதுக்குள்ளே இந்த ஆஃபீஸில் வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் கேட்க இங்கே மயிலுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அது வந்துங்க எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கலங்க, நான் சும்மா பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சரவணனுக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. அதே சமயம் பயங்கர கோவம் வருது. ஏன் மயில் ஏன் இப்படி பொய் சொன்ன, எதுக்காக நீ என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இன்னும் எனக்கு வேலையே கிடைக்கல, நானும் நிறைய ஆஃபீஸ்க்கு போயிட்டு வேலை தேடிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல, நான் படித்த படிப்புக்கான வேலை வந்து சீக்கிரமாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சரவணன் இருந்துட்டு, அதான் எம்ஏ படிச்சிருக்கலாம் மயில், அவ்வளோ படித்தது போதுமே, அதுக்கு கண்டிப்பாக வேலை கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்க, உனக்கு ஏன் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாங்க. அது என்னன்னே தெரியலங்க, நான் படித்த படிப்புக்கெல்லாம் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயிலு, நீ உன்னுடைய சர்டிஃபிகேட்டு டிசி எல்லாத்தையுமே என்கிட்ட கொடு, நான் கண்டிப்பாக உனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயிலுக்கு இன்னுமே படபடப்பாக வருது. அச்சோ, நம்ம வாயை கொடுத்து நம்மளே மாட்டிக்கிட்டோமே, அது வந்துங்க அதெல்லாம் அது அது வந்து எங்கள் அம்மாங்க வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி மயில், வா நம்ம நேராக போயிட்டு நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, நம்ம உங்கள் அம்மாங்க வீட்டுக்கு போயிட்டு டிசி சர்டிஃபிகேட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீ எங்கே இருக்க, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாங்க பக்கத்தில் ஒரு 2 தெரு தள்ளி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில்கிட்ட போனதுமே, என்னப்பா மயில், அப்புறம் எதுக்காக நீ என்கிட்ட பொய் சொன்ன, வேலை கிடச்சிருச்சு இந்த ஆஃபீஸ் தான் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்க சரி வேலை கிடைக்கலன்னு சொன்னால் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், அதே சமயம் மாமாவுக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதனால தான் சொன்னேன், பொய் சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, அச்சோ மயில், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இந்த விஷயம் அது கூட உனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லியிருந்தா கூட கோவப்பட்டிருக்க மாட்டார், ஆனால் நீ வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்க பார்த்தியா, அதனால தான் அப்பா உங்ககிட்ட கோவப்படுவார், பொய் சொன்னால் அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும் இல்லை மயில், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சரி நீ உட்காரு, நம்ம உங்கள் அம்மாங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயிலுக்கு படபடப்பாக வருது. அச்சுச்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. என்ன மயில் மத மத நின்றுக்கிட்டே இருக்க, ஏறி வண்டியில் உட்காரு போவோம், டைம் ஆகுதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு, எங்க நம்ம நாளைக்கு போயிட்டு டிசியை வாங்கிப்போம், இப்போது நம்ம வீட்டுக்கே போவோங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு, வெளியவே இருந்த வெயிலில் ரொம்பவே டயர்டாக இருக்குங்க, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து ஒரு வழியாக சமாதானப்படுத்தி இங்கே நம்ம சரவணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து அவங்க அப்பா கூடவே தான் இருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு மீனா கால் பண்ணி, மீனா நீ எதுவும் பயப்படாதம்மா, உங்கள் அப்பாவுக்கு குணமாயிடும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பழனியும் நம்ம பாண்டியனும் அவங்க வேலையெல்லாம் கடையில் உள்ள வேலையெல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. நம்ம கோமதி வந்து போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை சாப்பாடு வேண்டாம், ஏதாச்சும் டீ இல்லைனா காஃபி எடுத்துகிட்டு வா கோமதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சுகன்யா வந்து ஓடி போயிட்டு காஃபி கொண்டு வராங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எதுக்குமா செய்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீடுங்க, நம்ம தானே செய்யணும், அதெல்லாம் செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, நீ புதுசாக கல்யாணம் ஆனவ, நீ வீட்டிலே இருமா, எந்த ஒரு வேலையும் செய்யாத, செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறாங்க சுகன்யா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் பழனிக்கு ரொம்பவே கோவம் வருது சுகன்யா மேலே. இருந்தாலும் வெளிக்காட்ட முடியாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் நம்ம பழனி வந்து ஈர டவலெல்லாம் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு வந்து, ஏங்க இந்த டவலெல்லாம் போடாதீங்க, ஈர டவல் போட்டால் ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டவலை எடுத்துகிட்டு போயிட்டு காய போடுறாங்க. எங்கள் சுகன்யாவை பற்றி நினச்சி நம்ம பழனி வந்து ரொம்பவே குழப்பமாக இருக்குது பழனிக்கு. ஏன்னா சுகன்யா நம்மக்கிட்ட ஒரு மாதிரியும் பேசுகிறா, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் ஒரு மாதிரி பேசுகிறா. சரி சரி அதுவும் நல்லது தான், நம்மக்கிட்ட என்ன பேசினாலும் நம்ம சைலண்ட்டாக இருப்போம், ஏதோ ஒன்று சகிச்சிக்குவோம். ஆனால் எல்லார் முன்னாடியும் அவள் இப்படி பேசினா எல்லாரோட மனசும் கஷ்டப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து மனசை தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசி வந்து சாப்பிடவும் சாப்பிடல, சாப்பாடை பிசைஞ்சிக்கிட்டே அப்படியே நம்ம குமாரை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே நம்ம அரசியோட முகத்தை பார்க்குறாங்க. என்ன இது, இவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அதுவும் தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம அரசி முகத்தை பார்த்து அரசி அரசின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அரசி வந்து குமாரோட ஞாபகத்தில் இருக்கிறதுனால நான் யார் என்ன பேசுகிறாங்கன்னே அவங்க காதில் விழவே விழுறதில்ல. அதுக்கப்புறம் எங்கள் கதிர் இருந்துட்டு அரசி கிட்ட போயிட்டு அரசி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஷேக் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசிக்கு நினைவு வந்த மாதிரி இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி இங்கே அரசி கேட்குறாங்க. அரசி, நாங்கள் ரொம்ப நேரமாக உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஏன் நீ தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க, அப்படி என்னத்தை நினச்ச, எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அது வந்துண்ணே, அது ஒன்றும் இல்லை, காலேஜில் என் ஃப்ரெண்டும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம், அவள் ஒரு காமெடி பண்ணா அதை நினச்சி தான் நான் சிரிச்சேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன காமெடி அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காமெடியா, அது என்ன காமெடியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து யோசிக்கிறாங்க. என்ன காமெடி சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற சீக்ரெட், அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து சமாளிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம அரசியும் நம்ம குமாரும் லவ் பண்ணுற விஷயம் வந்து அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் நிறையவே பிரச்சனை வரும். என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாமே தெரியும். நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்க, நீ வர வர சரியில்லை, உன்னை நான் கொஞ்ச நாளாக கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன், உன்னுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, எப்படி ஒழுங்காக இருக்கணுமோ அப்படி இரு, இல்லைனா முட்டிக்கு முட்டி தட்டி வீட்லேயே உட்கார வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதும் இங்கே நம்ம சரவணனும் நம்ம மயிலும் ரூமுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மயில், எப்படியாவது உனக்கு வேலை கிடைச்சிடணும், நம்ம காலையில் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த சர்டிஃபிகேட்டு டிசி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து எங்கேயாவது எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச கம்பெனி ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம வேலை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நம்ம மயில் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. அச்சோச்சோ, இவர் வந்து இதை விடவே மாட்டார் போலவே, எப்படியாவது வீட்டிலே இருந்து வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருமே வேலைக்கு போகிறதுனால இப்போ என்னையும் வேலைக்கு போக சொல்லி இவங்க எல்லாருமே கம்பல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமே, உண்மையை சொல்லிட்டா கொஞ்ச நேரம் தான் திட்டுவாங்க, அதுக்கப்புறம் திட்டு வாங்கிட்டு கூட நம்ம எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நம்ம எந்த ஒரு பொய்யும் மறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கலாம், நம்ம பேசாமல் மாமா கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திட்டு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. மாமா, நான் எம்ஏ எல்லாம் படிக்கல மாமா, நான் படித்ததே 12ஆம் கிளாஸ் தான், அதுக்கு மேலே நான் படிக்கவே போகல, அதுக்கு மிச்சம் எங்கள் வீட்டில் அதுக்கான சுச்சுவேஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம சரவணனுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன மயில் சொல்கிற, படிக்கலையா? நீங்கள் படிச்சேன்னு சொல்லிட்டு தானே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க உங்கள் வீட்டில், அப்போது நீ எம்ஏ படிச்சேன்னு சொன்னது பொய்யா? பொய் சொல்லி எதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. எங்கள் மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட